வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் மக்களே. நான் உங்கள் Sanju. Group two A mains வந்து எக்ஸாம் நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. ஸோ எக்ஸாம் எழுதினவங்களுக்கு வந்து ஆக்சுவலி ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. என்ன அப்படின்னா ப்ரௌடாவே சொல்லலாம். என்ன அப்படின்னா நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் மற்றும் வீடியோல இருந்து டைரக்டாவே நிறைய கேள்விகள் வந்துருது. அது மட்டும் இல்லாம நம்ம கிளாஸ் நடுவுல நிறைய ஸ்டாட்டிக், அதாவது பாலிட்டி, ஹிஸ்டரி டிஸ்கஸ் பண்றதுல இருந்து ஐஎன்எம் பிளஸ் வந்து நமக்கு தமிழ்நாடு ஹிஸ்டரி, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம டெய்லி டிஸ்கஸ் பண்ற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஸ்கீம்ஸ், இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருந்தே நமக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கேள்விகள் கிட்ட நமக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்திருந்தா, வீடியோ மட்டும் மெட்டீரியல் ஃபாலோ பண்ணியிருந்தாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னென்னலாம் நமக்கு கொஸ்டின்ஸ் வந்திருந்து, அதாவது டைரக்டான கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ், இன்டைரக்டா நிறைய வந்திருந்து, டைரக்டானது பிளஸ் ஸ்டாட்டிக்ல உள்ளது நம்ம இதுல எடுக்கல. பட் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல மட்டும் இருந்து பன்னெண்டு கொஸ்டின் நமக்கு இதுல வந்து டைரக்டா நமக்கு அப்படியே நமக்கு நமக்கு இதுல கேட்டு வச்சிருக்காங்க. ஓகேவா? டுவெல் கொஸ்டின்ஸ் வந்து டைரக்டா அப்படியே நமக்கு வந்திருக்கு. டுவெல்னா டுவெல் வந்து டைரக்டாட்டு. இது போக பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து நிறைய ரிஃப்ளெக்ஷன் கொஸ்டினாட்டே கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விகளுக்கு மேல வந்திருந்து. ஸோ ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு twenty to twenty five questions நம்மளுடைய வீடியோ பார்த்துருந்தா மட்டுமே நீங்க வந்து ஈஸியா எழுதியிருக்கலாம். நம்ம வந்து அமெண்ட்மெண்ட் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், சட்ட சித்த சட்ட திருத்தங்களா இருக்கட்டும், இல்ல வந்து ஆர்டிகிள் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், அதே மாதிரி ஸ்கீம்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இது எல்லாத்துல இருந்து கேள்விகள் எப்படியோ அப்படியே வந்துச்சு. சுயமரியாதை இயக்கமா இருக்கட்டும், எல்லாத்துல இருந்தும் கேள்வி அப்படியே நமக்கு கேட்டு வச்சிருந்தாங்க மக்களே. சோ முதல்ல நம்ம சில கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நமக்கு முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த நீங்கள் நலமா அப்படிங்கிற கே திட்டம். சோ நீங்கள் நலமா திட்டம் பத்திய கேள்வி வந்து நமக்கு ரெண்டு இடத்துல வந்திருந்து. சோ இதை பத்தி பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளுடைய இயர்லி சிஏ மெட்டீரியல் வந்து நம்ம குரூப் ஃபோருக்காக லான்ச் பண்ணியிருந்தோம், குரூப் ஃபோர் குரூப் டூக்காக முன்னாடி. அது மட்டும் இல்லாம நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிஏ மெட்டீரியல்லையும் இதை கவர் பண்ணியிருப்போம், வீடியோலையும் நம்ம கவர் பண்ணியிருப்போம் டீட்டெயிலாட்டு. மார்ச் ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் எதற்காக ஆரம்பிச்சாங்க எல்லாம் அப்படிங்கறது நம்ம டீட்டெயிலா இதுல கவர் பண்ணியிருப்போம். அதற்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பாத்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப்ல கவர் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி இல்லை, அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி உடைய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோல ஸ்கீம்ஸ்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அது மட்டும்தான் அப்படியே மூணு பாயிண்டா கேள்வியா நமக்கு கேட்டிருந்தாங்க. எந்த மாவட்டங்கள், எந்த அணை, இதுதான் வந்து நமக்கு கேள்விகளா வந்திருந்து. ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம் மக்களே. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் கீ வீடியோ நம்ம தனியா வரும். ஸோ இதுல நம்ம என்னென்ன கொஸ்டின் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஷனு மெட்டீரியல்ல நம்ம என்னென்ன கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி விஷயங்கள். இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்றேன். சஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற டெலிகிராம் குரூப் இருக்கு. ஸோ அதுல வந்து இந்த பிடிஎஃப் ஷேர் பண்றேன், நீங்க ப்ரூஃப் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? எந்தெந்த மாசத்துல இருந்து வர வந்து அப்படிங்கிற வரைக்கும் போட்டிருப்பேன். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு கேள்வி, The work of laying optical fiber cable was initiated dash village of Kanyakumari district. Kanyakumari மாவட்டம் எந்த கிராமத்தில் ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் பதிக்கும் பணி தொடங்கப்பட்டது அப்படின்னு. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் இல்ல மக்களே, இது பாத்தீங்க அப்படின்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து எங்க இருந்தேன் அப்படின்னா வராண்டா ரேஸ்ல அப்பந்தான் ஆரம்பிக்க ஆரம்பிச்ச வருஷம், நாங்க வேலைக்கு சேர்ந்த வருஷம். அப்போ நம்ம போடும்போது இந்த பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். அதாவது ஜூன் பத்தாம் தேதி வீடியோ போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வீடியோல நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஆப்டிக்கல் ஃபைபர் இது இது பாரத் நெட் ஸ்கீம் கீழே வரும், ஒன் ஜிபிபிஎஸ் வரும். லான்ச்டின்னு பாத்தீங்க அப்படின்னா முத்தலாக்குறிச்சி வில்லேஜ் பஞ்சாயத் அப்படின்னு போட்டிருப்போம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நம்ம நம்ம வந்து நம்ம கிளாஸ்ல கவர் ஆகாத விஷயமே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம தனியா வந்த பிறகு இதுல எல்லாம் நம்ம இது பண்ணியிருக்கோம். இது நம்ம ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எங்க இருந்தோமோ அங்க இது பண்ணது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த சீஃப் மினிஸ்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இது நம்ம ஒன் இயர் சிஏல கவர் பண்ணியிருப்போம். ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாதிரி அடிக்கடி இந்த ஸ்கீம் பத்தி நம்ம நிறையவே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது இதை பத்தி நம்ம நிறைய, அதாவது இதோட ரெண்டாவது கட்டம் ஓப்பன் பண்ணும் போதும் நம்ம எல்லாத்தையுமே டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ அடுத்த கே அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த my scheme அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம், அதாவது my scheme platform K கேள்வி ஐம்பத்தி மூணு. இந்த my scheme platform பத்தியும் நம்ம வந்து ஜூலை ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணது. இது வந்து எல்லாமே பழைய இது நிறைய விஷயங்கள் இப்போ நமக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஒரு ட்ரெண்ட்ல போறாங்க, நம்மளும் அதே ட்ரெண்ட்ல நம்ம இனிமே போய் நம்ம படிக்கலாம். ஸோ my scheme இதை பத்தியும் நம்ம இதை நம்ம பார்த்திருந்தோம், டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாலிட்டியில கமிட்டி, இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் வந்து இந்த முதல் பஞ்சாயத்து சம்மேளன் அப்படின்னு ஒரு கண்டென்ட் வந்துச்சு ஹைதராபாத்ல. ஸோ அதை பத்தி சொல்லும்போது இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு எழுதி போட்டேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது டைரக்டா அப்படியே நமக்கு தொக்கா நமக்கு மார்க் வரக்கூடிய இடம். அதுக்கடுத்து நமக்கு ஸ்கீமு என்ன, அதோடைய நோக்கங்கள், ஓகேவா, திட்டம் மற்றும் பயனாளிகள். இது ரெகுலரா நம்ம வந்து எல்லாமே ஒவ்வொரு மாசமும் டிஸ்கஸ் பண்ணதான். நான் முதல்வன், புதுமை பெண், விடியல் பயணம், மக்களுடன் முதல்வர், இது எல்லாமே நம்ம எங்கெங்க எடுத்திருக்கோம், ஸோ எந்தெந்த மாசம் எல்லாமே நம்ம இதுல டீட்டெயிலா கொடுத்துருக்கோம் மக்களே. புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், விடியல் பயணம் திட்டமா இருக்கட்டும், எங்கெங்க எடுத்தோம் அப்படிங்கிற டீட்டெயிலா போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேள்வி இந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டாவே இருந்திருக்கும், நிறைய பேர் வந்து திணறி இருப்பீங்க. இது ரொம்ப ஒண்ணுமே இல்லை மக்களே, இது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தியான்சந்த் விருது, அதாவது நேஷனல் ஸ்போர்ட்ஸ் அவார்ட்ஸ் இருந்துச்சு, அதுல தியான்சந்த் விருது வாங்கினவங்க, ஸோ அர்ஜுனா விருது வாங்கினவங்க, அவங்களுடைய பெயர்கள் தான் இது. ஓகேவா? ஸோ நம்ம டைரக்டா பாத்தீங்க பாருங்களேன், மஞ்சு, அதாவது மஞ்சுஷா கன்வர், வினீத் குமார் சர்மா, கவிதா செல்வராஜ், வைஷாலி எல்லாருக்கும் தெரியும் செஸ் அப்படிங்கிறது. ஸோ இதுல நம்ம டீட்டெயில் நம்ம வைஷாலி செஸ் பத்தி நிறைய இடத்துல கவர் பண்ணியிருப்போம், மெட்டீரியலையும் கவர் பண்ணியிருப்போம். ஸோ இது நம்மளுடைய வீடியோல நம்ம போட்டது எல்லா பேரும் அப்படியே வரிசையா சொல்லியிருக்கோம் பாருங்களேன். மஞ்சுஷா கன்வர், வினீத் குமார் சர்மா, கவிதா செல்வராஜ், இது எல்லாமே டைரக்டா இவங்க எல்லாமே வந்து வாழ்நாள் சாதனையாளருக்கான தியான்சந்த் விருதை வாங்கியவர்கள். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்போர்ட்ஸ் அவார்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழங்கப்படக்கூடியது. இது அப்படியே பார்த்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸி. அந்த பிடிஎஃப் கூட நான் வந்து நம்ம குரூப்ல நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து இந்த இந்த ஃபர்ஸ்ட் பிப்ரவரி முதல் வாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோட்ல இருக்கு. அது சம்பந்தமா ஒரு தபால் உரை வெளியிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். ஸோ அதை ஒண்ணு மேட்ச் பண்ணாலே எல்லாமே போட்டுடலாம். ஓகேவா? ஸோ சி வந்து ஃபோர் வெள்ளோடு ஈரோடு, அதை போட்டாலே ஆன்சர் போட்டுடலாம். அந்த மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பாத்தீங்க நம்ம கொடுத்த மெட்டீரியல்ல கொடுத்த கண்டென்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் வாரத்துக்கானது. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த சயின்ஸ் அண்ட் டெக்ல இருந்து இன்னொரு கேள்வி, அதாவது ஐஎஸ்ஆர்ஓ வந்து ஃபர்ஸ்ட் ஜான்வரி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காஸ்மிக் எக்ஸ்ரேயை வந்து அதை பத்தி படிக்கிறதற்காக ஒரு என்ன மிஷன் எந்த சேட்டலைட் அனுப்புனாங்க அப்படின்னு. ஸோ இது நம்ம ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சயின்ஸ் அண்ட் டெக் உடைய முதல் கண்டென்ட்டே நமக்கு இதுதான் நம்ம மெட்டீரியல்ல. பிஎஸ்எல்வி சி பிப்டி எயிட்ல இருந்து எக்ஸ்போசாட் மிஷனை இது பண்ணியிருக்காங்க ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா போடுறோம். பிஎஸ்எல்வி உடைய அறுபதாவது என்னென்ன சேட்டலைட் அதோடைய வெயிட் வரைக்கும் நம்ம இதுல கிளியரா நம்ம கொடுத்துருந்தோம் மக்களே. ஸோ இது வந்து டைரக்டா எக்ஸ்போசாட் தான். ஓகே, இந்த மாதிரி டைரக்ட் நிறைய கொஸ்டின் நம்ம வந்து டைரக்டாவே இது பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த தமிழ்நாடுடைய திறன் மேம்பாட்டு கழகத்துல இருந்து ஒரு நியூ பிளாட்ஃபார்ம் ஏஐ டெக்னாலஜி வந்து உருவாக்குனாங்க. அதனுடைய பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா நம்ம டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கவர் பண்ணியிருப்போம். ஸோ என்ன அப்படின்னா இளையா. ஓகேவா? அது நான் முதல்வன் இதுக்காக இது பண்ணியிருப்பாங்க. இளையா அப்படி நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிருப்போம். ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருக்கட்டும், திறன் மேம்பாடுமே வந்து தனியா ஒரு கேள்வியா கேட்டாங்க நான் முதல்வன்ல. ஓகேவா? ஸோ இது இது அதாவது ஒரே ஒரே இதுல வந்து ரெண்டு ஆன்சருமே ரெண்டு கொஸ்டின்கான ஆன்சர் இதுல இருக்கு. ஸோ இளையா அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து நம்ம வந்து ஸ்கீம்ஸ் என்னென்ன வருஷம் அப்படிங்கிறத டெய்லி ஸ்கீம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதை பார்த்தாலே நம்ம நம்ம மெட்டீரியல்லையும் கவர் பண்ணியிருப்போம், கிளாஸஸ்லேயும் நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்திருப்போம். இதை பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக இது பண்ணி இது போக தவ இது தவிர நம்ம வேற என்னெல்லாம் நம்ம வந்து கிளாஸ்ல பார்த்துருந்தோம் அப்படின்னா பாலிட்டில இருந்து நம்ம பார்த்த நிறைய கேள்விகள் வந்து, அதே மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்ல இருந்து நம்ம கேட்ட கேள்விகள்லாம் நம்ம வந்துச்சு. நிறைய வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது ஒரு ஒரு வாரம் முன்னாடி பார்த்த அந்த ஸ்கீம், அந்த ஸ்கீமுடைய அந்த வரிசைப்படுத்துதல் பத்தில இருந்தெல்லாம் கேள்வி வந்துச்சு. ஸோ இப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கண்டினியூஸா ரெகுலரா வீடியோ பாருங்க மக்களே. ஸோ வீடியோ அண்ட் மெட்டீரியலை ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ ஒன் வரக்கூடிய குரூப் ஒன் டூ அண்ட் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக one year current affairs subscription அப்படின்னு ஒன்று நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் group two group one two ஃபோருக்கு இது வரைக்கும் நீங்க படிச்சா போதும், வேற எதுவும் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதுல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா weekly weekly current affairs P D F அனுப்பிடும். அதே மாதிரி வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டும் உங்களுக்கு வைப்போம். இது போக மந்த்லியும் உங்களுக்கு வந்துடும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே இருக்கும் மக்களே. இப்போ ஜாயின் பண்றீங்கன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரிக்குள்ள பிடிஎஃப் வந்துடும். பிப்ரவரியில இருந்து உங்களுக்கு வாரந்தோறும் அனுப்புவோம். ஸோ இது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நமக்கு மெட்டீரியல் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு மெட்டீரியல் எல்லாமே நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்ல, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கண்டென்ட்டாக நம்ம கொடுத்துருப்போம். இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து nine double four five two seven five six four two அப்படிங்கிற இந்த நம்பருக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு செவன் ஃபிஃப்டி ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஜாயின் பண்ணலாம். ஸோ வரக்கூடிய குரூப் ஒன் டூ அண்ட் ஃபோருக்கு இதை தவிர வேற எதுவும் படிக்கணும்னு அவசியம் இல்லை மக்களே. கண்டினியூஸாக ரெகுலராக வீடியோ பாருங்க. வீடியோவும் பார்த்துட்டு மெட்டீரியலும் ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய எக்ஸாமில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இல்லை, கரண்ட் அஃபேர்ஸ் கூட நிறைய ஸ்டாட்டிக் பார்ட்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதனால ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருக்காது. உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.